சரவணன் சாருக்கு விஜயகாந்த் சார் மேலே நம்பிக்கை, அவருக்கு நான் பார்த்துக்கிறேங்கிற நம்பிக்கை.
ஆ
அவர் என்கிட்ட டபுள் பாசிட்டிவ் காட்டவே இல்லை, என்னன்னு தெரியலை எனக்கு.
ஆ
சரி நானும் விட்டுட்டேன். பார்த்தா கதை திரைக்கதை டைரக்ஷன் தியாகராஜனே டைட்டில் போட்டிருக்காரு. எனக்கு கோபம். நான் வந்து சரவணன் சார்கிட்ட போனேன். என்ன சார் இது, நான் தானே பண்ணி கொடுத்தேன், இல்லை உங்கள்கிட்ட பேசிட்டதா சொன்னாங்களேன்னு. என்கிட்ட எதுவும் பேசலை சார் அப்படின்னு. நான் இங்கே வந்தேன் விஜயகாந்த் சார் ராவுத்தர்ட்டி, என்னென்ன எப்படி பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு கோவம் வந்துச்சு. சொல்லி போட்டு என்ன பண்ணாங்க, இது நம்ம படம் தானே விட்டுருங்கண்ணே. அது நம்ம படம், நான் அங்கே வளர்ந்தவன், அவராக அவங்களால வளர்க்கப்பட்டவங்க போது நம்ம படம் போது இதை இந்த மாதிரி ஒன்றும் இல்லை, நிறையா விட்டுருங்க. மாநகர காவல் இன்ஸ்பிரேஷனில் வேற ஒரு இதில் களத்தில் கேரக்டர்லேருந்து இதுலேருந்து எல்லாம் மாற்றி பண்ணி கொடுத்தேன். இவனுங்க டைட்டில் போடாமல் ஏமாத்துனாங்க. இவங்க மொத்தமாகவே ஏமாற்றிட்டாங்க. ஒரு வாரம் கழித்து படத்துக்கு பூஜை போடுறாங்க மாநாடுங்கிற பேர்லையே. எனக்கு ஷாக்கு. அப்புறம் வந்து நம்ம என்னை கூப்பிடக்கூட இல்லை. ஒருவேளை கதையை மாற்றினாலும் மாற்றிருக்கலாம், அதனால் நம்மளை கூப்பிடாம விட்டுருக்கலாம்னு சொல்லி நான் விட்டுட்டேன். படம் ரிலீஸுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் யூடியூப் ஒரு ஃபங்க்ஷனில் வெங்கட்பிரபு சார் liaquatalikhan தான் பண்ணி கொடுத்தாரு. எனக்கு 2 வருஷமாக ஒருத்தர் ஒரு நண்பர் என் கூட இருக்க அவர் கேட்குறாரு, என்னங்க 2 வருஷமாக என் கூட இருக்கீங்க, இப்போ வெங்கட்பிரபு சொல்கிறாரு உண்மையாக இருந்தார். ஆமாம், என்கிட்ட சொல்லவே இல்லையன்றார். யார்கிட்டையும் சொல்லல சார், ஏன்னா அந்த படம் என்னவா வருதுங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு. பார்த்தா இன்னொரு யூடியூப்பில் வந்து சொல்கிறாரு liaquatalikhan தான் பண்ணி கொடுத்தாருன்னு. தேட்டர் சக்ஸஸ் மீட்டிங்கில் liaquatalikhan பண்ணி கொடுத்துறான்னு சொல்கிறாரு. நான் படம் போய் பார்த்தேன். இதில் கிட்டத்தட்ட 85% வந்து liaquatalikhan ஐடியா தான் இருக்குது. நக்கீரனில் ஒரு தொடர் எழுதிக்கிட்டு இருந்தேன். தொடர் எழுதும்போது இந்த மாநாடை டச் பண்ணேன். நக்கீரனுக்கு பயங்கர ஃபோனுங்களாம், சார் அது போடாதீங்க சார் அப்படின்லாம் போய் அப்போ நாங்களும் கோர்ட்டுக்கு போவோம் அது ஒன்றும் அப்படி இப்படிலாம் சொல்ல கோபால் சார் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். லியாக்கத் சார் இப்படிலாம் இருக்குது, கேஸை பற்றி இவங்க கேஸ் போடுவாங்களா நான் கவலைப்படல. தமிழ்நாட்டிலேயே எனக்கு என் மேலே தான் நிறையா கேஸ் இருக்குது, இந்த கேஸெல்லாம் எனக்கு சாதாரண கேஸு. இதனால் உங்களுக்கு ப்ராப்ளம் வேணுமான்னு, ஏன்னா அவங்க இல்லைன்னு பேசுவாங்க, அவங்க நெகட்டிவாக பேசுவாங்க, மறுப்பு கொடுக்குறோம் போடுங்கம்பாங்க, அது வேணுமான்னு யோசனை பண்ணுங்கன்னாரு. தமிழில் மட்டும் ஒரு படத்தை கதை நல்லா இருக்குது அது நல்லா இருக்குன்னா எங்கே பேர் அவங்களுக்கு போயிருமோன்னு சில இயக்குநர்களுக்கு சில பேர் தயக்கம். அந்த சில பேர் போட்ட பாதையில் வர்ற புது இயக்குன்னு பார்த்தா திரைக்கதை போடாத டைரக்டர் யார் இருக்கா இங்கே சொல்லுங்கள்.
ஓகே.
ரொம்ப வேதனையாக சொல்கிறேன், அவனு கதையவே ஒழுங்கா சொல்ல தெரியாதவங்களாம் திரைக்கதை போடுறான்.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் இந்த பொலிட்டிக்கலாக நிறைய விஷயங்கள் நடக்கும்பொழுது இல்லை, எனக்கு சினிமா அப்படின்னப்ப இந்த பொலிட்டிக்கல் சட்டையில் எப்பொழுதுமே மைண்டில் வர்றது திரு liaquatalikhan அவர்கள். ஸோ அவர்கிட்ட இந்த டயலாக்லாம் வந்து நீங்கள் படத்தில் எழுதும் போதே அப்போவே படத்தில் இப்போ இருக்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் எழுதியிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர் டாக்டர் கலைமாமணி வசனகர்த்தா திரு liaquatalikhan அவர்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ThiraiKural நேயர்களுக்கு முதல்ல வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஓகே. மாநகர காவல் படம் பார்த்தேன். அந்த படம் பார்க்கும்பொழுது இல்லை, 1991 யார் ஆட்சிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதில் தமிழ்நாட்டு அரசியலை தொடாமல் வந்து ஒரு தேசிய லெவலில் ஒரு அரசியலை தொட்டு வெறும் எம்பிக்களை மட்டுமே வச்சு ஒரு கதை அப்படின்வாங்கல்ல, இங்கே இருக்கிற ஒரு எம்பி, அங்கே இருக்கிற டெல்லியில் இருக்கிற மந்திரி, பிரதம மந்திரி அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை நாட்டு. இது எப்படி ஆரம்பிச்சது? என்ன காரணத்தினால இதுதான் பண்ணணும்னு சொன்னாங்களா? இது ஏவிஎம் உடைய இன்சிஸ்டன்ஸா, இல்லை நீங்கள் வந்து இல்லை இல்லை நம்ம இப்படி ஒரு கதை வித்தியாசமாக பண்ணுவோம்னு சொல்லிட்டு, I think M Thiagarajan இல்லையா, அவர் தான் டைரக்டர்.
டைரக்டர்
ஸோ அவர் இந்த மாதிரி ஒரு கதை பண்ணலாமான்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணீங்களா? என்ன நடந்தது ஒரிஜினலா?
மாநகர காவல் படம் பூஜை போடும்போது கதை, திரைக்கதை, டைரக்ஷன் எம் தியாகராஜன், வசனம் liaquatalikhan.
ஆ ஆ ஆ
இப்படி தான் பூஜை இன்விடேஷன் எல்லாம் போட்டு இது பண்ணாங்க.
சரி.
அவங்க கதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க தியாகராஜன் அவர் அசிஸ்டன்ஸோட. நான் வந்து வேறு இதில் பிஸியாக இருக்கேன். ஒரு நாள் சரவணன் சார்கிட்டருந்து ஃபோன், சார் அவங்க கதை முடிச்சுட்டாங்களாம், டெல்லிக்கு லொக்கேஷன் பார்க்க போகணும், அதனால் நீங்கள் கதையை கேட்டு நீங்கள் எழுத ஆரம்பிச்சிடலாம், அவங்ககிட்ட அதுக்குள்ளே டெல்லி போயிட்டு வந்துட்டு இருந்தேன். ஓகே சார்னு வந்து கதை கேட்டேன். எனக்கு பொதுவாக ஒரு பழக்கம் அப்படின்னா, ஒரு கதை யார் சொன்னாலுமே உடனே நிறையா கருத்துக்கள் சொல்ல மாட்டேன். காமனாக நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் சொல்லுவேன். இவர் என்ன பண்ண, இன்னைக்கு கதை கேட்டேன் ஏவிஎம்மில் ஒரு அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ரூமில் சரவணன் சாரை பார்க்காம நான் கிளம்பி போயிட்டேன்.
ஆ
டேரக்டர் இவங்கள்ட்டையும் ஒன்றும் சொல்லலை, நான் நாளைக்கு பேசுவேன்னு சொல்லிட்டு போயிட்டு சரவணன் சாரை பார்க்காம அவருக்கு நான் போயிட்டு இருந்ததுமே ஒரு மாதிரி ஆகிட்டார். என்ன இவர் வந்து என்ன ஏதுன்னு சொல்லாமல் கூட போயிட்டார் அப்படின்ட்டு. மறுநாள் போனேன். என்ன சார் அப்படின்னாரு. இல்லை சார், எனக்கு மறுநாள் தான் கருத்தை சொல்லுவேன், என்னை பார்த்துட்டு போயிருக்கலாமே, அதுக்கு நாளைக்கு சொல்கிறேன் சார்ன்ட்டு இருந்தார். இல்லை சார், எனக்கு கதை பிடிக்கல சார், கதை பிடிக்கலைன்னா. அது என்ன மேட்ருன்னா, பிளாக் ரெயின்னு ஒரு இங்கிலீஷ் படம், அதில் ஒரு சென்ட்ரு நாட்டு இருக்குது.
ஆ
ஒரு குற்றவாளி, இன்டர்நேஷ்னல் குற்றவாளியை ஒருத்தனை வந்து ஹீரோ பிடிச்சிடுறாரு.
ஆ
ஆனால் அந்த நாட்டு சட்டப்படி வந்து இங்கே வச்சிருக்க முடியாது, அங்கே போய் ஒப்படைச்சிடணும்.
ஆ
ஒப்படைக்கிறதுக்காக ஹீரோட்ட பொறுப்பை கொடுக்குறாங்க. போகிறாரு. அங்கே உள்ள ஏர்போர்ட்டு, அந்த ஏர்போர்ட்டில் வந்து குற்றவாளி இறக்கி விட்டதும் ஒரு போலீஸ் வருது, கரெக்டாக வந்து கூட்டு போயிடுறாங்க அந்த குற்றவாளியை. இவர் ஃப்ரீ ஆகிடுறாரு, போலீஸ்ட்டை ஒப்படைச்சிட்டோமா அப்படின்னு. கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் ஒரு போலீஸ் ஜீப் வருது.
ஆ
அதுலேருந்து போலீஸ் இறங்குறாங்க. நீங்கள் தான்? ஆமாம். எங்கே குற்றவாளி எங்கே அப்படின்னு. குற்றவாளியா? போலீஸ் ஒப்படைச்சிட்டேன். டேய், யார்கிட்ட கதை விட்ற, நாங்கள் தானே போலீஸு.
அப்போ நீ ஒரு தப்பான ஆளை சார் ஏதோ நீ பிளான் பண்ணி எஸ்கேப் பண்ண விட்டுட்டு இப்போ சொல்கிறியா அப்படின்ட்டு ஹீரோவை அரெஸ்ட் பண்ணுற மாதிரி கூட்டு போயிடுறாங்க.
ஓ, இது அந்த இங்கிலீஷ் படத்தோட நாட்டு, அது என்ன
இங்கிலீஷ் not இப்போ அப்போ அந்த பிளாக் ரைன்.
Black right.
இதை வந்து ஹீரோ வந்து எஸ்கேப் பண்ணி போய் கண்டுபிடிக்கிறாரு மாதிரி இருக்குது. அவங்க வச்சுருந்தது வந்து கள்ளக்கடத்தல், சுமக்லிங்கு, பவுடரு, இந்த மாதிரியான ஐட்டங்கள் வச்சு எம்ஜிஆர் காலத்துக்கு எம்ஜிஆர் முன்னால் இப்போ கதை பண்ண எப்படி பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு கதை பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
நான் சொன்னேன், எனக்கு சுத்தமாக பிடிக்கலை சார், அதான் போயிட்டுன்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கேள்வி கேட்டேன், இந்த கதையை நீங்கள் எப்படி ஓகே பண்ணீங்க?
ஆ ஆ
அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் வித்தியாசமாக. எங்கள் கம்பெனியில் எங்கள் அப்பா காலத்துலேருந்து ஒரு ஃபார்முலா கடைப்பிடிக்கிறோம்.
ஆ
எங்களுக்கு கதையும் கதாசிரியரும் தான் முக்கியம். ஒரு கதையை கேட்போம், அது பிடிச்சிருந்தால் கதையை ஓகே பண்ணிடுவோம். இந்த கதையை யார் டைரக்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு ஒரு லிஸ்ட்டு போடுவோம்.
ம்
Krishna Manju, second choice Bhim Singh, third choice வந்து திருலோக் சந்தர்.
ஆ
ஃபஸ்ட்டு ஒரு கிருஷ்ண மஞ்சை கூப்பிடுங்க பாரு, கதையை கேட்க சொல்லு. அவருக்கு கதை பிடிக்கலன்னா அவர் அவுட், அவரை வேணான்றுவாங்க. இவங்க ஓகே பண்ணி வச்ச கதையை பீம்சிங் வர்றாரு, அவருக்கு இந்த கதை பிடிக்கலன்னா நோ, அப்போ நீங்கள் போவீங்க. திருலோக் சந்தர் வர்றார், இந்த கதை நல்லா இருக்குது, ரைட்டு, இதில் வந்து உட்காந்து ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், கரெக்ஷன் தான் பண்ணிட்டு போடலாம். இப்படி கதைக்கும் கதாசிரியருக்கும் முக்கியத்துவம் கூட வளர்ந்தது ஏவிஎம் ஸ்தாபனம்.
ஆ
அப்புறம் எப்படி இந்த கதையை கேட்காம நீங்கள் ஓகே பண்ணுங்க? இது வந்து விஜயகாந்த் சாருக்கு வந்து நீங்கள் கேட்டு என்னன்னு ஓகே சொன்னீங்கன்னா நான் அதை முடிவு பண்ணிக்கிறேன் சார்னு சொன்னேன்.
ஆ
அவர் என்ன சொன்னாருன்னா, ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், அண்ணன் லியாக்கத் அண்ணன் பார்த்துக்குருவார்.
ஆ அவர் நம்பிக்கை
நம்பிக்கை சரவணன் சாருக்கு விஜயகாந்த் சார் மேலே நம்பிக்கை, அவருக்கு நான் பார்த்துக்கிறேங்கிற நம்பிக்கை.
ஆ ஆ
அதனால தான் சார் வந்து நான் வெளிப்படையாக பேச வேண்டியிருக்கு.
ஆ
இந்த நம்பிக்கையை இவ்வளோ தூரம் வச்சுருக்காரு இல்லையா, நல்லா என்ன பண்ணலாம் சார், இப்போ டேட்டு நெருங்கிருச்சு, அதே டெல்லிக்கு லொக்கேஷன் போகணுமா வேண்டாமா இப்படிலாம் கேட்டார்.
கரெக்டு தான். ஆ
போயிட்டு வர சொல்லுங்கள், எல்லாம் பண்ணுங்கள், நான் வேறு ஒரு கதை சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேன்னா ப்ரொசீட் பண்ணலான்னு சொன்னேன். ஓகேன்னு சொல்லிட்டு இந்த கதையை கேட்டு போன அன்னைக்கே எனக்கு மைண்டுக்குள்ளே ஒரு கதை ஓடிடுச்சு.
ஆ
அதை மறுநாள் வந்தேன், அது சீன்ஸோடு சேர்த்து சொன்னேன். என்ன, இந்திரா காந்தி பாப்புலராக இருக்காங்க, அதுக்கு அடுத்த இடம் வந்து தேவிலால், அவருக்கு பிரதம மந்திரி ஆகணும்னு ஆசை.
ஆ ஆ
ஆனால் இந்திரா காந்தி உயிரோடு இருக்க வரைக்கும் இவர் ஆக முடியாது, நம்பர் 2ல் இருக்கார்.
கரெக்ட்.
அப்போ இந்திரா காந்தி ஒருவர் செத்துட்டா அடுத்த இடத்துல இருக்க இவர் பிரதம மந்திரி ஆயிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டார். இந்திரா காந்தி எப்படி சாவாங்க, நாம தான் சாக வைக்கணும் அப்படின்னு ஒரு கில்லர் ஆனந்தராஜ் கேரக்டரை உருவாக்குறார். இந்திரா காந்தியை போட்டு தள்ளிடணும், நான் சிஎம் பிஎம் ஆகணுன்ட்டு. இந்த கதைக்குள்ளே ஒரு விஜயகாந்துக்கு ஒரு ஃபேமிலி, ஒரு லவ், ஒரு சிஸ்டரு. அங்கே வந்து சிஸ்டரு ஓடி போயிடுறா, லவ் காதலிச்சுட்டு. அங்கே வந்து டெல்லியில் இருக்காப்புல. இவர் டெல்லி குற்றவாளி தேடி போகும்போது தங்கச்சியை பார்க்குறாரு. அங்கே நாசர் கேரக்டர் தங்கச்சியோட ஹஸ்பண்டாக இருக்கார். இப்படிங்கிற விஷயங்கள்லாம் கோர்த்து நமக்கு தான் அரசியல் படம்னா தான் அப்படியே அது அல்வா சாப்பிட்ட மாதிரி.
ஆ
அது நான் என்னன்னு தொடர்ந்து நம்ம அரசியலை கவனிச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அது அமைஞ்சு போச்சு. ஒரு 2 நாள்லேயே அது அமைஞ்சு போச்சு, ஒரு முழு கதை சொல்கிற அளவுக்கு. சொன்ன உடனே சரவணன் சார் சூப்பர்ன்ட்டார். எஸ் பாலசுப்ரமணியம் அவர் பிரதரு, அவரும் பிரமாதன்ட்டார். தியாகராஜனும் பிரமாதன்ட்டார்ல.
ஆ
ஓகே சார் சொல்லி அவங்க பார்த்துட்டு வரணும் சார், நான் டைலாக் எழுதி முடிச்சேன் சார். போயிட்டு வந்தாங்க. அதுக்குள்ளே நான் டைலாக் எழுதி முடிச்சு தியாகராஜன் முன்னாடி எல்லோரும் முன்னாடி தான் படித்தேன். சூப்பர், இதை எதுவும் மாற்றாதீங்க, அப்படியே எடுங்கன்ட்டார் சரவணன் சார். அப்படி உருவான படம் தான் மாநகர காவல். ஆனால் படம் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு எப்பயுமே டபுள் பாசிட்டிவ் பார்ப்பேன். இது எடிட்டர் ஒருத்தர், அந்த டேரக்டருக்கு ஃப்ரெண்டு, அவர் என்கிட்ட டபுள் பாசிட்டிவ் காட்டவே இல்லை.
ஆ
என்னன்னு தெரியலை எனக்கு. சரி நானும் விட்டுட்டேன். பார்த்தா கதை திரைக்கதை டைரக்ஷன் தியாகராஜனே டைட்டில் போட்டிருக்காரு.
போட்டு வசனம் liaquatalikhan.
எனக்கு கோபம். நான் வந்து சரவணன் சார்கிட்ட போனேன். என்ன சார் இது, நான் தானே பண்ணி கொடுத்தேன், இல்லை உங்கள்கிட்ட பேசிட்டதா சொன்னாங்களேன்னாரு. என்கிட்ட எதுவும் பேசலை சார் அப்படின்னு. எல்லாம் பிரிண்டெல்லாம் ரெடி ஆகிடுச்சு, எல்லாம் முடிஞ்சிடுச்சு. நான் இங்கே வந்தேன் விஜயகாந்த் சார் ராவுத்தர்ட்டையும், என்னென்ன எப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு. அவங்களுக்கு கோவம் வந்துச்சு. சொல்லி போட்டு என்ன பண்ணாங்க, இது நம்ம படம் தானே விட்டுருங்கண்ணே, அது நம்ம படம், நான் அங்கே வளர்ந்தவன், அவராக அவங்களால வளர்க்கப்பட்டவங்க போது நம்ம படம் போது இதை இந்த மாதிரி ஒன்றும் இல்லை, நிறையா விட்டுருங்க.
ம் ம்
நீங்கள் இப்போது ஒரு சின்ன இதுக்கு போங்க, மாநாடு பார்த்தீங்களா, அது என்ன கதை?
ஆமாம், மாநாடு சேம் லைக் அந்த இவரை மினிஸ்டரை கொல்றது, மினிஸ்டரை கொன்னுட்டு அந்த இடத்துக்கு வேற ஒருத்தர் வரணும்னு நினைக்கிறது ஒய்ஜி மகேந்திரன்.
இந்த மாநாடு அவங்க சொன்ன வந்து சென்டர் நாட் மட்டும்தான் இது வச்சுருந்த கேரக்டரைசேஷன் வேறு இது எல்லாமே வேறு வேறு வச்சுருந்தாங்க.
ட்ரீட்மெண்ட் வேற. ஆ
அந்த அப்படி மாநகர காவல் இன்ஸ்பிரேஷனில் வேறு ஒரு இதில் களத்தில் கேரக்டர்லேருந்து இதுலேருந்து எல்லாம் மாற்றி பண்ணி கொடுத்தேன். இவனுங்க டைட்டில் போடாமல் ஏமாத்துனாங்க. இவங்க மொத்தமாகவே ஏமாற்றிட்டாங்க. இதில் சுரேஷ் காமாட்சி ப்ரொடியூசர் ஜென்ரல், ஏன்னா வந்து அவர் மொத்தமாக பேசிட்டார். டைரக்டர் வெங்கட்பிரபுட கதை, திரைக்கதை, வசனம் எல்லாத்தையும் சேர்த்து, அதனால் venkatprabhu தான் உங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. சரி இப்போ பேசலான்னா ஒன் இயர் வந்து பிரேக் ஆகி போச்சு. simbu பிரச்சனை பண்ணி அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஆகி விட்டாங்க. ஒரு வருஷம் கழிச்சு venkatprabhu அசிஸ்டண்ட்டு என்னை தேடி வந்தாப்புல, சார் அந்த டைலாக் புக்கு கொடுத்தீங்கன்னா டைரக்டர் படிச்சுட்டு ஏன் ஆரம்பிச்சுக்க போகிறாங்களா, எல்லாம் முடிஞ்சான்னு கேட்டேன். நான் கொடுத்து விட்டேன். நான் எப்பயுமே வந்து எது யாரையும் சந்தேக கண்ணோட்டத்தோட பார்க்கறது, ஒரு ஆதாரமாக வச்சு அந்த அதெல்லாம் பண்ணுறதில்லை. கொடுத்து விட்டேன். ஒரு வாரம் பார்த்தா, ஒரு வாரம் கழித்து படத்துக்கு பூஜை போடுறாங்க மாநாடுங்கிற பேர்லையே. எனக்கு ஷாக்கு. அப்புறம் வந்து ஏன் நம்ம என்னை கூப்பிடக்கூட இல்லை, ஒருவேளை கதையை மாற்றினாலும் மாற்றிருக்கலாம், அதனால் நம்மளை கூப்பிடாம விட்டுருக்கலாம்னு சொல்லி நான் விட்டுட்டேன். படம் ரிலீஸுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் யூடியூப் ஒரு ஃபங்க்ஷனில் venkatprabhu சார் liaquatalikhan தான் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு. எனக்கு 2 வருஷமாக ஒருத்தர் ஒரு நண்பர் என் கூட இருக்க அவர் கேட்குறாரு, என்னங்க 2 வருஷமாக என் கூட இருக்கீங்க, இப்போ venkatprabhu சொல்கிறாரு உண்மையாக இருந்தார். ஆமாம், என்கிட்ட சொல்லவே இல்லையன்றார். யார்கிட்டையும் சொல்லல சார், ஏன்னா அந்த படம் என்னவா வருதுங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு. பார்த்தா இன்னொரு யூடியூப்பில் வந்து சொல்கிறாரு liaquatalikhan தான் பண்ணி கொடுத்தாருன்னு. தேட்டர் சக்ஸஸ் மீட்டிங்கில் liaquatalikhan பண்ணி கொடுத்துறான்னு சொல்கிறாரு. நான் படம் போய் பார்த்தேன். இதில் கிட்டத்தட்ட 85% வந்து liaquatalikhan ஐடியா தான் இருக்குது. ஆனால் படத்தில் நன்றி கார்டு போட்டிருக்காங்க,
liaquatalikhan.
நன்றி liaquatalikhanனு. இதை படம் பார்த்த சினிமாக்காரவங்க அதுக்கெல்லாம் அதோட விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நம்ம liaquatalikhan தான் பண்ணி கொடுத்துருக்காருன்னு சொன்னாங்க.
ம் ம்
பட் அது என்ன பிரயோஜனம்? ப்ராப்பர் டைட்டில் போட்டு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்களை ப்ராப்பராக பண்ணால் தானே வந்து நமக்கு எனக்கு செகண்ட் இன்னிங்ஸ் இல்லை, செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரியே ரீஎன்ட்ரி மாதிரி ஆயிரும்ல.
கிரெடிட்ஸு, அது ஒரு கிரெடிட் வரும். ஆமாம்,
ரீஎன்ட்ரி ஒரு ஓடின படத்தில் ரீஎன்ட்ரி, நம்ம இன்னும் பவராக இருக்கோம், நம்ம ஒரு எழுத்து இன்னமும் ஒரு இளமையாக இருக்குது அப்படின்லாம் ஒரு ப்ரூவ் பண்ண வேண்டிய படம் வந்து ஆயிடுச்சு.
கரெக்ட்.
இதை மேக்ஸிமம் நான் வெளியே சொல்லலை. ஆனால் எனக்கு நிறையா பேர், சார் மாநாடு நீ உங்கள் பேரை நன்றி கார்டில் பார்த்ததுமே தெரிஞ்சும் சார் இப்படின்னு சொன்னாங்க. இதை நான் வந்து நக்கீரனில் ஒரு தொடர் எழுதிக்கிட்டு இருந்தேன். தொடர் எழுதும்போது இந்த மாநாடை டச் பண்ணேன். நக்கீரனுக்கு பயங்கர ஃபோனுங்களாம், சார் அது போடாதீங்க சார் அப்படின்லாம் போய் அப்போ நாங்களும் கோர்ட்டுக்கு போவோம் அது ஒன்றும் அப்படி இப்படிலாம் சொல்ல, கோபால் சார் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். இல்லையாங்க சார் இப்படிலாம் இருக்குது, கேஸை பற்றி இவங்க கேஸ் போடுவாங்களா நான் கவலைப்படல. தமிழ்நாட்டிலேயே எனக்கு என் மேலே தான் நிறையா கேஸ் இருக்குது. இந்த கேஸெல்லாம் எனக்கு சாதாரண கேஸு. இதனால் உங்களுக்கு ப்ராப்ளம் வேணுமான்னு, ஏன்னா அவங்க இல்லைன்னு பேசுவாங்க, அவங்க நெகட்டிவாக பேசுவாங்க, மறுப்பு கொடுக்குறோம் போடுங்கம்பாங்க. அது வேணுமான்னு யோசனை பண்ணுங்கன்னாரு. நான் வேணான்னு விட்டுட்டு அடுத்ததுலேருந்து அதை விட்டுட்டு வேறு ஆரம்பிச்சிட்டேன்.
சரி, இப்போ நீங்கள் மாநாடு வந்து நான் மாநாடும் இந்த மாதிரி ஒரு கதை என்ன என்ன நான் வந்து தந்த ஒரு என்னுடைய கதையை சார்ந்தது தான் மாநாடு படம்னு எழுதுறதுல நீங்கள் கேஸோ இல்லை அவதூறாக எதுவும் நீங்கள் சொல்ல, ஒரு கோபமும் படலை, எதுவும் பண்ணல. அவங்களும் நன்றி கார்டு போட்டாங்க. வெங்கட்பிரபுவும் வந்து ரொம்ப தெளிவாக யூடியூப்ல வந்து liaquatalikhan தான் பண்ணி கொடுத்தாரு அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. இதனால என்ன ப்ராப்ளம் வரும்? ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு ப்ராப்ளம்ங்கிறது நீங்கள் சொன்னதானே வரும்.
ஆமாம்,
உங்களுக்கு தானே ஃபர்ஸ்ட், நீங்கள் தானே ஃபர்ஸ்ட் மாநகர காவல் பண்ணது, நீங்கள் சொன்னதானே வரும்.
ஆமாம்
பட் அது ஏன் அவங்க ஏன் வந்து இதை எடுக்க சொல்லுங்க அப்படின்னு?
சார். இங்கே தமிழ் சினிமாவில் நான் எல்லாரையும் சொல்லலை, எல்லா இயக்குனரையும் சொல்லலை. கேரளாவில் எழுத்தாளர்களுக்கு தான் மரியாதை. இங்கே மாதிரி எல்லா டெக்னீஷியனுமே சென்னையில் இருக்கிறது இல்லை. அங்கே சென்னையில் இருக்கோம்ல எல்லாமே, அங்கே அப்படி இல்லை. காலிக்கட்டில் சில பேர் இருப்பாங்க, கொல்லத்தில் சில பேர் இருப்பாங்க, கொச்சியில் சில பேர் இருப்பாங்க, டைரக்டரு ஆர்டிஸ்ட்லாம் வேறு வேறு ஊர்களில் இருப்பாங்க. படத்துக்கு அசம்பிள் ஆகிடுவாங்க.
ஓகே.
இப்போ எழுத்தாளரை தேடி போவாங்க, கதாசிரியர் தேடி டைரக்டர் போவார், ப்ரொடியூசர் போவார்.
ம்
ஆசானே எனக்கு ஒரு கதை, மம்முட்டிக்கு ஒரு கதை பண்ணுங்க, இது பண்ணுங்க, இந்த பையன் எனக்கு கதை வேணும்னு தேடி போய் அது சம்பளமும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டைரக்டருக்கு ஈக்குவலாக இருக்கும். சில ரைட்டருக்கு டைரக்டரோட அதிகமாக சம்பளமாக இருக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா அந்த டைரக்டரே அவர் என்ன சொல்கிறாங்களோ அப்படி தான் பண்ணுவாங்க.
ஓகே.
அவங்க போட்டுக்க மாட்டாங்க, திரைக்கதையெல்லாம் போட்டுக்க மாட்டாங்க. அதுக்காக அவங்க நாலேஜ் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அவங்களுக்கு தோன்ற ஐடியாவெல்லாம் வந்து இவங்கள்ட்ட சொல்லுவாங்க கதாசிரியர்கிட்ட, இது எனக்கு இப்படி தோணுச்சு சார், இதை வைக்கலாமா, நல்லா இருக்கு வச்சுக்கலாமே அப்படின்னு அவர் சொல்லலாம், இல்லை வேணான்னு சொல்லலாம்.
ம்
இப்படி ஒரு ஆரோக்கியமாக இருக்குது தெலுங்கில் இதுலாம். சம்பளம் முதற்கொண்டு எழுத்தாளருக்கு உண்டான மரியாதை முதற்கொண்டு இருக்குது.
ம்
அது என்னமோ தெரியல, தமிழில் மட்டும் ஒரு படத்தை கதை நல்லா இருக்குது அது நல்லா இருக்குன்னா எங்கே பேர் அவங்களுக்கு போயிருமோன்னு சில இயக்குநர்களுக்கு சில பேர் தயக்கம். அந்த சில பேர் போட்ட பாதையில் வர்ற புது இயக்குன்னு பார்த்தா திரைக்கதை போடாத டைரக்டர் யார் இருக்கா இங்கே சொல்லுங்கள்.
ஓகே, கரெக்ட்.
ரொம்ப வேதனையாக சொல்கிறேன், அவனு கதையவே ஒழுங்கா சொல்ல தெரியாதவங்களாம் திரைக்கதை போடுறாங்க. அது என்ன நியாயம்?